இவ்வளவு பேர் கடன் வாங்கினவனு ஒருவரும் தாரா இல்லையே. இவனுக்கு அடிச்சு பார்ப்போம்.
ஓமா, கடன்காரன் கோல் அடிக்கான்டாப்பா. என்னத்துக்கு அடிக்கான்? என்னத்துக்கு போட்டு அடிக்கான் ஏரியல்.
கட் பண்றேனே. திரும்ப ஒரு அடிப்போம்.
திருப்பி அடிக்கான். எத்தனை பேரை தான் போட்டு போட்டு கோல் அடிக்கிறான். கடன் வாங்கினா கொடுப்பாங்க. கரைச்ச பிடிச்சாங்க.
சு, திரும்ப திரும்ப கட் பண்றானே. வாங்கின கடனை தாரத்துக்கு என்ன கஷ்டப்படுறாங்கடா பவனிகள். நமக்கு கடன் தாரவன் இன்னும் அன்னைக்கானே அவனை பட்டான். தம்பி, ஏய், தம்பி, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏய், ஏய், இங்க வா. எங்க ஓடுறா?
அண்ணே.
எங்க ஓட போறான்?
அண்ணா, அண்ணா, கொஞ்சம் ஆக்கள்.
ஆட்கள் தான், ஆட்கள் தான், ஆட்கள், ஆட்கள் இல்லாம வந்த.
அண்ணா, அண்ணா.
நீ 1.5 வருஷமா ஆச்சு கடன் வாங்கி. என்ன கண்டா மறந்துடா. நான் கோல் அடிச்சா கட் பண்றான்.
இல்ல, இல்ல, ஆக்கள்,
ஆட்கள் வேண்டாம், ஆட்கள் தான், ஆட்கள், ஆட்களுக்கு வேண்டி தான் உன்னை சங்க உரைக்கணும். நான் 1.5 வருஷமா காப்பாங்க உனக்கு கடன் தந்து ஓட்டு நான் உங்களுக்கு பின்னாலே வச்சிருக்கேன்.
வாரேன், வாங்க, வாங்க, கடை கொஞ்சம் போய்.
கடைக்கு நீ இப்படித்தான் அங்க கூப்பிட்டோன்னே கடைக்கு வா, இங்க கூப்பிட்டோன்னே அதுக்கு வா கூப்பிட்டு சமாளிக்கிறேன்.
சரி, சரி.
இங்க வா, சனம் தான், சனம் தான், சனத்துக்குள்ள வச்சு தான் உங்களை சங்க உரைக்கணும். நீ எப்ப வேற போறா? நீ எப்ப நீ தாரேன் தாரேன்னு சொல்றா.
வாங்க, அங்கே போய் கதை.
ஒரு மூணு இங்க வடிவா சூட மீன், பாறை மீன், அந்த மீன் வாங்கி தின்றதுக்கெல்லாம் காசு இருக்கு. வாங்கினது தாரத்துக்கு காசு இல்லைன்னு.
வாரேன், வாரேன், வாங்க. ஆக்கள், அங்கே போய் கதை.
ஆட்கள், ஆட்களை விடு நீ. ஆட்கள் நம்மட ஆட்கள் தான். நீ இப்ப எப்ப காசு ஏறுவான்னு சொல்லு.
கடன் வாங்கினா என்ன இப்படி சும்மா கொஞ்சம் கூட இது இல்லாம கடன் வாங்கினா தாரேன்.
கடமா, கடமா, நீ சேட்டை கழட்டு, சேட்டை கழட்டு.
என்ன இந்த மாதிரி?
சேட்டை கழட்டுறா, முதல் சேட்டை கழட்டுறா.
என்ன?
ஆள்ற கண்ணாடி வேற. சேட்டை கழட்டு, சேட்டை கழட்டு, சேட்டை கழட்டு. கொண்டா, கொண்டா, கொண்டா. இங்க பாரு. சேட்டை கழட்டி போட்டு விட்டுறீங்க. வெளி கண்ணா சட்டியோட விடுவேன். ஓ, என் ஜனம் வந்து பார்க்காங்க. ஆட்சி பார்க்காங்க. போ, போ.
என்ன சேட்டுலாம் வர?
இல்லடா, கோயிலுக்கு போறேன்டா.
பிரச்சனை இல்லை.
அந்த வாகனத்துல கோயிலுக்கு போ.
சரி.